Hi friends, Rameswaram day 1, day 2, day 3 இந்த வீடியோலாம் பார்த்து நீங்கள் நிறைய சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இன்னைக்கு டே 3ல நாங்கள் வந்து க்ரூசடை ஐலாண்ட் பார்த்துட்டு நாங்கள் ஸ்ட்ரைட்டாக பாம்பன் பிரிட்ஜ் பார்க்க தான் வந்திருக்கோம். ராமேஸ்வரத்துலேருந்து ஜஸ்ட் 7 கிலோமீட்டர்ஸ்ல பாம்பன் பாலம் இருக்கு. இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் கடல் வழி சாலை பாலம், அதாவது India's first sea road bridge இதுதான். இந்த கடல் வழி சாலை பாலத்தோடைய நீளம் பார்த்தீங்கன்னா 2.3 கிலோமீட்டர்ஸ் இருக்கு. இந்த பாலம் செயற்கை மணற்கல்லில் கட்டப்பட்டு வளைவு வடிவில், அதாவது ஆர்ச் ஷேப்ல வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த பிரிட்ஜை தாங்கி பிடிக்கிறதுக்கு கடல்லையே கிட்டத்தட்ட 64 பில்லர்ஸும் 43 சப்போர்ட்டிங் பில்லர்ஸ் இருக்கு. சதர்ன் ரயில்வே திட்டத்தின் ஒரு பகுதியாக கட்டப்பட்ட இந்த பாலம் 1887ல ஆரம்பிச்சு 1912ல தான் லான்ச் பண்ணிருக்காங்க. இந்த பாம்பன் ரோட் பிரிட்ஜை கட்டி முடிக்கிறதுக்கு மட்டும் 25 வருஷம் ஆயிருக்கு. இந்த பிரிட்ஜுக்கு அன்னை இந்திரா காந்தி சாலை பாலம் அப்படின்ற பெயர் கூட இருக்கு. இந்த பாம்பன் ரோட் பிரிட்ஜ் பாத்தீங்கன்னா ரயில் பிரிட்ஜுக்கு இணையாக கட்டப்பட்டிருக்கு. இப்ப ரோட் பிரிட்ஜ் பத்தி உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்குங்க. பக்கத்துலயே வந்து ரயில் பிரிட்ஜும் இருக்கு. சோ அதையும் பார்க்கலாம் வாங்க. இந்த பாம்பன் ரயில் பிரிட்ஜ் இந்தியாலே செகண்ட் லார்ஜஸ்ட் சீ பிரிட்ஜ், அதாவது கடல் வழி ரயில் பாலம். முக்கியமா யாரால கட்டப்பட்டதுன்னா 1870ஸ்ல பிரிட்டிஷ் கவர்மெண்ட் ஸ்ரீலங்காக்கும் இந்தியாக்கும் வர்த்தக இணைப்பை விரிவுபடுத்த முடிவு செய்த போது தொடங்கியது. இந்த பிரிட்ஜ் 1914ல அபிஷியல் லான்ச் பண்ணப்பட்டது. இந்த பாலம் 2.2 கிலோமீட்டர்ஸ் நீளமும் 143 பில்லர்ஸோட கட்டப்பட்டது. இந்த பாம்பன் பாலத்துக்கு ஷெர்சர் ரோலர் டெக்னாலஜி அப்படின்ற டெக்னாலஜியை யூஸ் பண்ணதுனால அது ஏதாவது ஷிப் வரும்போது அந்த பிரிட்ஜ் 90 டிகிரி வரைக்கும் ஓபன் ஆகுங்க. பே ஆஃப் பெங்கால் மீது கட்டப்பட்ட இந்தியாவின் மிக நீளமான ரயில் பாலம். நீங்க பார்க்கும்போது தெரியும், ரெண்டு ரயில் பிரிட்ஜ் இருக்கு இல்லையா? சின்னதா இருக்கிறது பழைய ரயில் பிரிட்ஜ்ங்க. அது வந்து 1964ல நடந்த ஒரு பெரிய சூறாவளியில இருந்து தப்பி பிழைத்த ஒரு ரயில் பாலம். ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்ட இந்த பழைய ரயில் பாலம் கிட்டத்தட்ட 110 ஆண்டுகள் வரைக்கும் பயன்பாட்டில் இருந்திருக்கு. ஷிப்பு வரும் பொழுதெல்லாம் பழைய பிரிட்ஜை ஓபன் க்ளோஸ் பண்றது மனித ஆற்றலை உபயோகப்படுத்திருக்காங்க. அதாவது 4ல இருந்து 5 மேன் பவரை யூஸ் பண்ணி ஓபன் க்ளோஸ் பண்ணிருக்காங்க. நிறைய உப்பு காற்று காரணமாக பாலத்தோடைய கர்டர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஜாயின்ஸ் எல்லாமே வந்து துருப்பிடிக்க ஆரம்பிச்சிருதுங்க. இந்த காரணத்துக்காக ரயில்வே சர்வீஸ் வந்து அடிக்கடி ஸ்டாப் பண்ணப்பட்டிருக்கு. சில சேஃப்டி மெஷர்ஸ்க்காக அந்த பழைய பாலத்தை யூஸ் பண்ணாம 550 கோடி செலவுல 2.8 கிலோமீட்டர்ஸ்ல பெரிய பெரிய கப்பல்கள் அடியில சென்று வர அளவுக்கு புதிதாக கட்டப்பட்டுள்ள இரட்டை வழித்தட மின்சார ரயில் பாலத்தில் இறுதிக்கட்ட பணிகள் முடிந்து சோதனை ஓட்டத்திற்கு தயார் செய்யும் பணிகள் நடந்து வருகிறது. இதுதான் புதிய பாம்பன் ரயில் பாலம். 2024 அக்டோபர் 2 தான் 700 டன் எடையை வச்சு இந்த பாலம் வந்து வெயிட் தாங்குதா அப்படின்ற முதற்கட்ட சோதனையை செஞ்சு முடிச்சிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல ரயில் பெட்டிகளை வச்சு சோதனை பண்ணப்படும் அப்படின்னு அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இதுதாங்க இந்தியாலேயே முதல் முதல் செங்குத்து லிஃப்ட் ரயில்வே கடல் வழி பாலம். இந்த ரயில் பிரிட்ஜ்க்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி கூட இருக்கு. சீ லெவல்ல இருந்து 22 மீட்டர் வரைக்கும் உயர்த்த முடியும். ஓல்ட் ரயில் பிரிட்ஜுக்கும் நியூ ரயில் பிரிட்ஜுக்கும் என்ன வித்தியாசம்னா, பெரிய பெரிய கப்பல்கள் நடுவில் சென்று வரும் வகையில் 72.5 மீட்டர் லிஃப்டிங் கிர்டர் செங்குத்தாக மின் இயந்திரவியல் சக்தி மூலம் திறந்து கப்பல்களுக்கு வழிவிடும். அதாவது ஓல்டு பாலத்துக்கு வந்து மனிதர்களுடைய சக்தியை யூஸ் பண்ணிருக்காங்க. நியூ பாலத்துக்கு வந்து எலக்ட்ரோ மெக்கானிக்கல் பவர் யூஸ் பண்ணிருக்காங்க. அக்டோபர் 2, 2024 தான் இந்த கப்பல் கடந்து செல்லும் பாலம் மேல் 700 டன் எடையில் பொருத்தப்பட்டுள்ள லிப்டிங் சோதனை பண்ணி முடிச்சிருக்காங்க. இந்த புதிய ரயில் பிரிட்ஜ்ல மட்டும் ட்ரெயின் எல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா நிறைய பக்தர்கள் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். பக்தர்களுக்கு மட்டும் இல்லைங்க, டூரிஸ்ட் கூட ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இங்க இருந்து நாங்க அடுத்து பார்த்தது பாத்தீங்கன்னா வில்லுண்டி தீர்த்தம் தாங்க. இந்த இடத்த வந்து கோவில் அப்படின்னு சொல்லி ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு இடம். இது பாத்தீங்கன்னா ஒரு சீஷோர் டெம்பிள். இங்க இருந்து நீங்க பின்னாடி பாத்தீங்கன்னா தெரியும் ஒரு பிரிட்ஜ் இருக்கு இல்லையா? சோ இந்த பிரிட்ஜ்ல இருந்து நீங்க கொஞ்சம் தூரம் நடந்து போய் எட்ஜ்ல நின்னு நீங்க பாத்தீங்கன்னா கடலுக்கு நடுவுல நிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு வியூ பாயிண்ட் இது. எங்க பக்கத்துலயே ஒரு பீச் ரெசார்ட் கூட இருக்குங்க. போட்டிங் அப்புறம் சில அட்வென்ச்சர்ஸ் கேம்ஸ் கூட அவைலபிளா இருக்கு. பட் நாங்க போல, பட் அங்க இருக்கு அப்படின்னு மென்ஷன் பண்ணிருந்தாங்க. இந்த இடத்துக்கு வில்லுண்டி தீர்த்தம் அப்படின்னு ஏன் பேர் வந்ததுன்னா, ராமர் இருக்கார் இல்லையா, சீதா தேவியுடைய தாகத்தை தணிக்கிறதுக்காக அவருடைய வில்லால இந்த கடற்கரை ஓரம் கடலில் ஊன்றி இந்த தீர்த்தத்தை வர வச்சிருக்காருங்க. அதனாலவே இந்த இடத்துக்கு வந்து வில்லுண்டி தீர்த்தம் அப்படின்ற பேர் வந்தது. இந்த பிரிட்ஜ்ல இருந்து லாஸ்ட்ல வில்லுண்டி தீர்த்த கிணற நீங்க பார்க்கலாம். ஆனா நாங்க வந்து பிரிட்ஜ்ல போலங்க, வெயில் கொஞ்சம் அதிகமா இருந்ததுனால பிரிட்ஜு கீழே நாங்க கடற்கரையை பார்த்தோன்னே ரொம்பவே குஷி ஆயிட்டோம். சோ அதனால நாங்க கொஞ்ச நேரம் இங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு நாங்க கீழே இறங்கி வந்தோம். இது வந்து புனித தீர்த்தம் அப்படின்றதுனால தர்ப்பணம் திதி கொடுக்கறதுக்கெல்லாம் தடை விதிக்கப்பட்டிருக்கு. என்னங்க சொன்ன மாதிரி இடம் வேற லெவலில் இருக்குல்ல. அப்புறம் இங்கே முக்கியமான விஷயம், இந்த மாதிரி கோரல்ஸ் வந்து எக்கச்சக்கமாக அங்கே கடலில் கிடைக்கும். இந்த கோரல்ஸ் வந்து யாருமே கலெக்ட் பண்ணக்கூடாது. நீங்கள் எடுத்து பார்த்துட்டு அப்படியே அந்த கடலில் போட்டு வந்துடணும். ஏற்கனவே இன்ஸ்டாகிராமில் வந்து நான் ஒரு போஸ்ட் பார்த்துருந்தேன். ஒரு சின்ன பொண்ணு வந்து ஏதோ ஃபாரின் கண்ட்ரியில் வந்து இந்த மாதிரி ஒரு சீல இருக்கிற ஷெல்லை கலெக்ட் பண்ணி அவங்க இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டில் போட்டதுக்கப்புறமா அவங்க ஊர் கவர்மெண்ட் வந்து ஃபைன் கலெக்ட் பண்ணாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். இதை பற்றி தெரியாதவங்க கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சவங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
ஸோ இந்த இடமே ரொம்ப அமைதியாக பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. இது எல்லாமே ஒரு ஐலாண்டு தான். அங்கங்கே தனித்தனியாக உங்களுக்கு வந்து அந்த டிவைனான பிளேசஸ் நிறையவே இருக்குது. ஸோ கண்டிப்பாக Rameswaram வந்தால் இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் வந்து பாருங்கள். பார்க்கும்போது நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக நீங்களே அந்த டிவைனோடைய சொல்ல ஃபீல் பண்ணுவீங்க.
இப்போ டைம் வந்து ஒரு 2 மணி இருக்கும். வர வழியில் நாங்கள் அப்துல் கலாம் மெமோரியல் பார்த்தோம். அது ஆல்ரெடி விட்டு போயிடுச்சு இல்லையா? ஸோ நாங்கள் இந்த டைம் அதை கவர் பண்ணிட்டு வந்தோங்க. இந்த இடத்த தாண்டி நீங்கள் உள்ளே வந்துட்டு மொபைல் ஃபோன்ஸ் கண்டிப்பாக கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. மொபைல் ஃபோன்ஸ்க்கு இதுக்கு ஆப்போசிட்லேயே கிளாக் ரூம் இருக்குது. நீங்கள் அங்கே சேஃபாக மொபைல் ஃபோனை சப்மிட் பண்ணிட்டு தான் உள்ளே போக முடியும். அப்துல் கலாம் மெமோரியல் பார்க்க போயிருந்தோம். ரொம்பவே நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அவருடைய சமாதி இருக்குது. அவர் என்னென்ன புக்ஸ் எல்லாம் படிச்சிருக்காரு, அவர் யூஸ் பண்ண ட்ரெஸ், ராக்கெட் மினியேச்சர், அதுக்கப்புறம் நல்லா சயின்டிஃபிக்கலாக நிறைய அங்கே திங்ஸ் எல்லாமே இருந்ததுங்க. அவர் வாங்கின அவார்ட்ஸ் கூட அவருடைய வீட்லேயும் இருந்தது, இங்கேயும் வச்சுருந்தாங்க. மெயினாக எனக்கு அட்ராக்ட் பண்ண விஷயம் என்னென்னா பகவத்கீதை. ஆக்சுவலாக நானும் படிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு புக்கு வாங்கி வச்சிருக்கேன். ஒரு 50 பேஜ் நான் படிச்சுட்டேங்க. அப்துல் கலாம் சார் வந்துட்டு பகவத்கீதையும் படிச்சிருக்காருங்க. அவருக்கு ஃபேவரட்டான 2 பேஜுமே நீங்கள் அங்கே பார்க்கலாம். அந்த புக்கில் அந்த 2 பேஜ் மட்டுமே ஓப்பன் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ அந்த 2 பேஜும் நீங்கள் படித்தாலுமே பகவத்கீதை என்னன்றதை உங்களுக்கு அப்படியே ஓரளவுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். ஒரு சூப்பரான ஒரு வைப் உள்ள ஒரு இடம் தான் அந்த மெமோரியல். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இது யாருமே மிஸ் பண்ணிடக்கூடாதுங்க. நாங்கள் வந்து ஒரு 1.5 ஹவர்ஸ் எங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நாங்கள் பார்த்தோம் ஃபுல்லாக. இப்போ டைம் 4 o'clock இருக்குங்க. ஆக்சுவலாக வந்துட்டு அங்கே சாப்பாடு தான் கொஞ்சம் எங்களுக்கு டைம் மேனேஜ் பண்ண தெரியல. தண்ணி நிறைய ஜூஸ் குடிச்சதுனால நாங்கள் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிட்டோம், பசிக்கல. நிறைய கோவில் நம்ம பார்க்குறோம் அப்படின்றதுனால வெஜ் பிரியாணி மட்டும் நாங்கள் சிம்பிளாக சாப்பிட்டுட்டு அங்கேருந்து நம்ம வந்து ராமர் பாதம் பார்க்க தான் போயிட்டு இருக்கோம்.
மெயினாக இந்த மாதிரி கோவில் எனக்கு போகிறதுக்கு எதுக்கு ரொம்ப பிடிக்கும்னா, இந்த மாதிரி வெளியில் வந்து நிறைய கடைகள்லாம் இருக்கும். அதில் நம்ம சில சில சின்ன ஐட்டம்ஸ்லாம் வாங்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா இழந்த வடை அப்படின்னு சொன்னாங்க. 90s kids நிறைய இது வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்பாங்க. அதில் என்னென்னா அந்த சீடு இருக்கும் இல்லையா, அதை வந்து அரைச்சிருக்க மாட்டாங்க. இதில் வந்து அந்த சீடையும் அரைச்சி போட்டதுனால கொஞ்சம் அது மட்டும் கடிபட்டுச்சு. மற்றபடி ஒரு வடை மாதிரி தட்டி வச்சிருக்காங்க. பட் டேஸ்ட் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருந்தது. டீஹைட்ரேட் ஆகாமல் இருக்கிறதுக்கு நிறைய அந்த வாட்டர் மெலான், அதுக்கப்புறம் குக்கும்பர்லாம் கட் பண்ணி வச்சிருந்தாங்க. பட் ஃப்ரண்ட்ல வந்துட்டு ஒரு அம்மா வந்துட்டு பழைய வாட்டர் மெலானை கட் பண்ணி அதை 20 ரூபாய்க்கு சேல் பண்ணுறது வந்து சுத்தமாக என்னால் ஏற்றுக்கவே முடியல. ஒரு சில வயசானவங்க வந்துட்டு அன்எத்திக்கலாக பிஸ்னஸ் பண்ணுறாங்க, இந்த மாதிரி பழைய பொருளை சேல் பண்ணுறாங்க. நிறைய பேர் வந்துட்டு பாவம் வயசானவங்க தானே, நீங்கள் ஏன் அவங்க கிட்ட கணக்கு பார்க்குறீங்கன்னு சொல்றீங்க. என்னதான் இருந்தாலும் அதை சாப்பிட்ற பொருளுங்க, அது ஒரு எத்திக்கல் வேணாமா?
ராமர் பாதம் டெம்பிள்.
ராமேஸ்வரத்திலேயே இந்த ராமர் பாத டெம்பிள் தான் வந்து ஹையஸ்ட் வியூ பாயிண்ட் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துலயே உயரமான இடம்னா இதுதான். இந்த இடத்துக்கு கந்தமாதன பர்வதம் அப்படின்ற வேறு பெயரும் இருக்கு. ராமாயணம் புராண கதைப்படி இந்த இடத்துல நின்னுதான் ராமர் இலங்கையை மேற்பார்வையிட்டிருக்கார் அப்படின்னு நம்பப்படுதுங்க. ராவணன் சீதா தேவியை இலங்கைக்கு கடத்தி சென்ற பின்னர் ராமர், லக்ஷ்மர், அனுமர் அவர்களுடைய சேனைகளோடு கந்தமாதன பர்வதம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த மலையில நின்னுதான் இலங்கைக்கு இங்கிருந்து போறதுக்கு ஒரு பாலம் அமைக்க பிளான் பண்ணிருந்தாங்க இல்லையா? சோ இந்த ஸ்பாட்ல நின்னுதான் அவங்க பிளான் பண்ணிருக்காங்க. ராமர் நின்ற இடத்தில் அவருடைய இரு பாதத்தை வைத்து பூஜை செய்ய முடிவு செய்த விஜயநகர மன்னர்கள் 14th செஞ்சுரியில இந்த ராமர் பாத கோவிலை கட்டி முடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 500 வருஷம் பழமையான கோவில். இந்த கோவில்ல 25 படிக்கட்டுகள் இருக்கு. 2 தளங்கள் இருக்குங்க. முதல் தளத்தில் ராமருடைய பாதம் ஒரு சக்கரத்துக்குள்ள பதிக்கப்பட்டிருக்கும். அதுக்கு மேலேயே ஒரு 10 படிக்கட்டு ஏறினீங்கன்னா இரண்டாவது தளத்தை அடைஞ்சிடலாம். அங்க இருந்து நீங்க பார்க்கும்போது Rameswaram 360 டிகிரில நீங்க ஃபுல் வியூ பார்க்கலாம், தனுஷ்கோடி அழகையும் பார்க்கலாங்க. அங்க இருந்து ராமநாத சுவாமி கோயிலுடைய கோபுரங்கள் கூட உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட 60 அடி உயரத்தில் அமைந்துள்ள இந்த ராமர் பாத டெம்பிள் பாத்தீங்கன்னா இந்துக்களின் புனித இடமா கருதப்படுதுங்க. Rameswaram டூரிஸ்ட் பிளேஸ்ல முக்கியமான இடம்.
இங்க இருந்து ராமநாதர் டெம்பிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 4 கோபுரம். நீங்க 4 பக்கம் பார்க்கலாம். ஸோ அந்த கோபுரம் வியூ அங்க இருக்கு. சுத்தி கடல். ஸோ நம்ம இப்போ ஐலாண்ட்ல இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா சுத்தி கடல், சுத்தி தான். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவ்வளோ காத்தடிக்குது, அவ்வளோ ஒரு டிவைனான ஒரு ஏரியா. கீழே வந்து ராமர் பாதம் இருக்கு. ஒரு சின்ன ஒரு 15 படிக்கட்டு மேலே நீங்க ஏறி வந்தீங்கன்னா ஒரு கோபுரம் மாதிரி வச்சிருக்காங்க. மொத்தமே இவ்வளவுதான். ஸோ இது ஒரு ஸ்பெஷலான ஒரு டிவைனான ஒரு ஏரியாவா கருதப்படுது. மொபைல் ஃபோன்ஸ் வந்து இங்க அலோவ் முடியாது.